ம ஏனப்பாத்தங்க ஜாஸ்தி கத்தித்தோக ஓன் கத்த நமது நான் அப்புறம் நான் குழந்தைகள் என்ன சொன்னேன் குழந்தைகள் என்ன சொன்னேன்

சரி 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 <laughs>

ಓಹೋ ಒಂದ ಕತ್ತೆ ಇದ್ದಂಗೆ ಇಪ್ಪತ್ತಾರ ಕತ್ತಿಲ್ ಇತ್ತವ ಎಲ್ಲ ಒಂದೇ ತರ ಕತ್ತ ಏನು ಡಿಸೈನ್ ಡಿಸೈನ್ ಐತವಾ ಯಾವ್ದೋ ಕತ್ತೆ ನೋಡ್ಬಿಟ್ಟು ನಮ್ ಕತ್ತೆ ನಮ್ ಕತ್ತೆ ಅಂತವ ಸರಿ ಬಾ ಆಮೇಲೆ ಹೋಗ್ ನೋಡೋಣ ಇವಾಗ ಏನೋ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ರಿ ಕಂಡಿದ್ ಮಿಸು ಎಲ್ಲ ಮಾತಾಡೋವ್ ಬಂದಿತ್ತದ ಏನೋ ಮಾತಾಡ್ತಾ ಇಲ್ಲೇ ಇಲ್ಲ ಇರೋದ್ ಬನ್ನಿ ಸಿಕ್ತ அய்யா அடிக் அடிக்கல நீங்க கஷ்ட ஊட்ட இல்ல ஏனா

எங்கோ இல்லைப்பா நீங்க நான் சனியா ஒழை கடை சிக்கதே அட்டி பக்கி இறப்பா இவத்தூர் ம் ஆய்த்தக்க இவங்கெல்லாம் மாதாட்றல ஆய் யாவான வர்த்தினி நீ ம் பத்தினி வர்த்தி மொகனா நவா ம் நீரஜி ஊர் கோத்தி அவ்வளோ ஓத்தினக்கா அவள் ஒன்சா கர்க்கி நான் சுதானா நான் ஓகேக்கப்பா மனைக்கு யாரும் இல்லை குருவி அவ்வே நீங்க ஓதோ பர்த்தானே இல்லை ஓகே உப்பு கோத்தித்தே அது ஏன் கத்தேனா மாங்கியமா நோன்பா நான் அவ்வளோத்தே ஒட் இதே நம்ம ಹ್ಞೂ ಓದ್ತಿರಕು ಇನ್ ಟೈಮ್ ಆಯ್ತು ನಾವು ಹೋಗಬೇಕು ನಾವು ಕತ್ಲಾತದೆ ಹೆ ಅದ ನಮ್ಮರು ಹ್ಞೂ ಸರಮ್ಮ ಆಯ್ತು ನಿನ್ನ ಮಗು ತಿಂತಾವ್ ಇರುವ ತಿಂತವಣ್ಣಮ್ಮ ಗಂಗಳ ಹಾಕೊಳೆ ನಾನು ವರ್ಗಿತ್ತೀ ತಿಂತಾವಣೆ ಅದೇನು ತಿಂತಾನೆ ಅಮ್ಮ ಅದು ಹೆಂಗೆ ಹೆಂಗ ಹಾಕ್ತೀವನ ಹತ್ರ ಹೆಂಗೂ ಹೇಗಲ್ಲ ಬೆಳಗ್ಗೆ ಒಂದ್ ಮುದ್ದೆ ಇಟ್ಟು ಮಾಡಿಸ್ತೀನಿ ಒಂದಷ್ಟು ಅನ್ನ ಮಾಡಿ ಯಾವುದೋ ಒಂದು ಸಾರ್ ಇಕ್ಕಿದ್ರೆ ಇಸ್ಕೂಲ್ಗೆ ಹೋಗೋದು ಬರೋದು ಇಸ್ಕೂಲ್ಗೆ ಹೋಗೋದು ಬರೋದು ತಿನ್ನೋದು ಇಷ್ಟ ಯಾವ ಕೆಲಸ ಕೆಲಸ ನಮಜಾನ್ ಏನು ಕೆಲಸ ಮಾಡ್ತಾನೆ ನಮ್ಮ ಯಜಮಾನ ಉಪ್ಪು ಉಪ್ಪು ಮಾರೋದು ಉಪ್ಪು ಮಾರದ ನಮ್ಮ ಹೋಗ್ಬಾ ನಾವ್ ಅಮ್ಮ ಉಪ್ಪು ಮಾಡ್ತಾನೆ ಎಷ್ಟೊಂದು ಜನ ಉಪ್ಪು ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತಾರೆ ಹೇಳಾ ಸರೋಜಿ ஏனாத்தம் நவா அமன்தே நினை பந்தோர் நவ் இன்னொரு இல்லீர் நோடு சரி கட்டு நோடினா ஓகனம்மா ஓ இன்னேனோ நெனைவர நவ் மனித ஏனாய்த்தேன உம் சரி சிதா ஓடேனே அக்கா சரி அண்ணு கட்டவீச்சே உஷாரோ நம்ம அவன்தான் கதா சும்மா உடுகு மேல்பேட நீ இல்ல விடே இல்ல விடுங்க மகனே அழிநூனே நோட்கொன் நீ நோட் நோட்கள வாசுகா அக்கா சரிக்க நான் ஓகே நீட்ரிப்பா உஷாருக்கீனே கட்டி ஓத்தி நான் பிராண தா ஊட்டாட்டா ஒட்டி ஜெய்து நவன் நோட் ஏன் ஊட்ட அவன கணே பாரே பாராஸ் பிளீனா

அல்லது கத்தோர் கட்டனக்காது